வருகை தந்திருக்கும் பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், பெற்றார்கள், சமூக நல விரும்பிகள் என அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். அத்தோடு இன்றைய தினம் நடைபெறும் புலமை பரிசில் கருத்தரங்கு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று அல்லாமல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் இவர்களை பற்றி சொல்லப்போனால் உண்மைக்குமே இன்றைக்கி இந்த உலகமும் சரி, இந்த சமூகமும் எங்களுடைய சமூகமும் சரி, இன்றைக்கும் இவ்வளோ அழகாக வெற்றி நடை போடுதுன்னா அதுக்கு முக்கியமான ஒரு பங்குனா ஆசிரியர் பெருமக்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில் பாடசாலையில் இருக்கிற அதிபர் ஆசிரியர்களால் ஒரு குழந்தைய வந்து எந்த அளவுக்கு உயர்த்த முடியும் அந்த அளவுக்கு உயர்த்தக்கூடிய சக்தியும் திறமையும் இருக்குது அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் உங்களுடைய ஒத்துழைப்பு பங்களிப்பு எங்களுடைய சமூகம் அடுத்த கட்டத்தை நகர்ந்து போகிறதுக்கும் முக்கியமாக வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்துட்டு இருக்க எங்களோட குழந்தைகளோட குடும்பங்களில் இருக்கிற குழந்தைகளோட அடுத்த கட்ட நகர்வு சிறப்பாக இருக்கணும். அதுக்காக உங்களை உங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாருமே ரொம்ப தூரம் அர்ப்பணிப்போடு செயல்படுறீங்க. இன்னும் இன்னும் செயல்பட்டு எங்களோட சமூக மாற்றத்துக்கு ஒரு உந்து சக்தியாகவும் முக்கியமான ஒரு காரணங்களாக இருக்கணும். நிறைய பேர் இருக்கிறீங்க, எல்லாருமே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தயவான வேண்டுகோளை இந்த நேரத்தில் முன்வைக்கிறேன். ஏன்னா நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் எங்கள் சமூகத்தோடைய மாற்றம் கிடைத்தாலும் சரியான ஒரு பாதையை நோக்கி பயணித்து சரியான ஒரு மாற்றத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த கருத்தை எனக்கு முன்வைக்கிறேன். அதே போல் இன்னைக்கு பெற்றார்கள் பெற்றார்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து அதாவது ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொன்னால் கூட பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் எடுக்கல எடுக்காத ஒரு காலத்தையும் தாண்டி இன்றைக்கி பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் இந்த ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நிறைய தூரம் அக்கறை எடுத்து படிப்பிக்கிறாங்க. அதே மாதிரி பிள்ளைகளும் நல்லபடியாக கூ கூடுமான வரைக்கும் அதிக கூடி அதிகூடிய பிள்ளைகளை பிள்ளைகளை பெற்று முன்ன முன்னிலையில் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த வகையில் எல்லா பேரண்ட்ஸும் பிள்ளைகள் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல அக்கறை எடுப்பா எடுத்தாங்களா இருந்தால் இன்னும் இன்னும் நிறைய மாற்றங்களை காணக்கூடியதாக இருக்கும். அந்த குழந்தைகள் மத்தியில் நிறைய பேர் வந்து வேலை பளு, நேர பிரச்சனை இப்படிங்கிறதுனால பிள்ளைகளை கவனிக்கிறதுக்கு கவனிக்க தவறிடுறாங்க. அதே நேரத்தை கவனிக்கக்கூடிய சார் சந்தர்ப்பம் ஏற்படல அப்படிங்கிற ஒரு வேதனையான விடயம்தான். இருந்தாலும் பிள்ளைகளை கவனித்து கொள்றதும் அக்கறை எடுக்கிறதையும் இங்கே இருக்கிற இந்த பெற்றோர்கள் வந்து குழந்தைகள் சார்ந்த பெற்றோர்கள் எல்லாருமே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டால் இன்னும் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் சமூக நல விரும்பிகள் இன்றைக்கி வந்து எங்களோட சமூகத்துக்காக நிறைய பேர் நிறைய உதவிகளை செய்கிறாங்க. அது முக்கியமாக கல்விக்கான சேவைகள் நிறைய வழங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுமே இன்றைக்கி எங்களுக்கு உண்மைக்குமே ஒரு பெரிய கொடை வள்ளல்களாக இருக்கிறாங்க. காரணம் எங்கனைக்கு பார்த்தாலும் எங்களுக்கு ஒரு சில உதவிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் சமூக நல விரு சமூகத்துக்காக தொண்டு செய்கிற உறவுகள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தி அதே நேரத்தில் அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். அதோடைய இந்த சமூக நல விரும்பிகள் அப்படிங்கிற அந்த புதிய தலைமுறை அப்படிங்கிற குழுவை பற்றியும் நான் ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன். என்னென்னு சொல்லி கேட்டால், இந்த புதிய தலைமுறை குழு ஆரம்பிக்கப்பட்டது எங்களோட பின்தங்கிய குடும்பங்களுக்கு, அதாவது கல்விக்கான கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற துணைப்பரில் ஆரம்பிக்கப்பட்டு கஷ்டமான வறுமை கோட்டின் கீழ் வாழக்கூடிய மாணவர்களை கற்பித்து அவர்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு மூன்று வருடத்தை மூன்று வருடத்தில் இன்றைக்கி பயணிச்சிட்ருக்கு அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விடயம். அதே போல் இந்த இது குழுவில் இருக்கிறவங்க எல்லாருமே எங்களோட இலங்கை நாட்டை சேர்ந்தவங்க. அதையும் தாண்டி மலை முக்கியம் மலையகத்தில் இருக்க சகோதர சகோதரிகள் தங்களுடைய குடும்பத்துக்காக, குடும்ப கஷ்டத்துக்காக வெளிநாடு போயிட்டு அவங்களோட கஷ்டத்தோடையே எங்களோட சமூகத்துக்கும் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட அவங்க எல்லாரும் சேர்ந்து உதவுற உதவி தொகையில தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இந்த குழு எப்படி செயல்படுது, இந்த குழுவோட குழுவுக்கு எந்த மாதிரி ஒத்துழைப்பு பங்களிப்பு கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத கருத்தை நான் முன்வைக்கிறேன். எனவே ஒரு சமூகத்துக்காக இன்றைக்கி எல்லாருமே நாம் எல்லாருமே சமூகத்துக்காக ஒன்றிணைஞ்சிருக்கோம். அந்த சமூகத்துக்காக ஒன்றிணைஞ்ச இந்த நேரத்தில் வந்து அது சரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். அது நம்ம எல்லாருமே ஒன்றாக கைகோர்த்தா தான் இந்த சரியான ஒரு விஷயம் சரியான முறை நடைபெறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனவே இந்த புதிய தலைமுறை குழுவில் இருக்கிற எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் எல்லாருமே சக நலத்தோடையே நல்லா இருக்கணும், மாணவ செல்வங்கள் எதிர்கால வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். எனவே எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த நன்றிகள். மாற்றம் ஒன்றே மாறாதது, அந்த மாற்றம் எம்மிலிருந்தே மலரட்டும். இந்த மாற்றம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போனால், இந்த மாற்றம் வந்து ஒவ்வொரு மனிதர் மத்தியிலையும் இருக்கணும் அப்படிங்கிற, அப்படி இருந்தால் மட்டும்தான் அதுக்கு சரியான மாற்றத்தை ஒன்று அடைய முடியும். என்கிட்ட இன்றைக்கி நாம் கொஞ்சம் பேர் எங்களோட சமூகத்துக்கு சமூகத்தை மாற்றணும், சமூகத்தோட ஒரு சில விஷயங்களை அடுத்த கட்டத்தை கொண்டுட்டு போகணும். முக்கியமாக இந்த கல்வியில் கல்வி கல்வி சார்ந்த விடயங்களில் பிள்ளைகளை அவங்களோட தரத்தை உயர்த்தணும், கல்வி கற்ற நிறைய மாணவர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இப்போ டீச்சர்ஸ் மாதிரி, அதாவது ஆசிரியர் பெருமக்கள் ரொம்ப தூரம் முயற்சி பண்ணாலும் அதே அளவில் ஒரு சில பெற்றோர்கள் வந்து இந்த இந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறது இல்லை, ரொம்ப ரொம்ப குறைவும். பிள்ளைகள் மேலே அக்கறை எடுத்து ஒரு முயற்சி எடுத்து அது சம்மந்தமாக பேரண்ட்ஸ்கிட்ட பேசினா கூட அவங்க வந்து கோவப்படுவாங்க. இந்த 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 டீச்சர்ஸ் மாரோட ரொம்ப கரைச்சி பண்ணுறாங்க, எங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க இப்படிங்கிற விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் அவங்களோட சூழ்நிலை அப்படி என்ன, கஷ்டத்தை, குடும்ப கஷ்டம், ஏதோ ஒரு பிரச்சனைகள்லாம் இப்படி இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பெற்றோரும் வந்து சரியான முறையில் ப ஒத்துழைப்பு பங்களிப்பு வழங்குனாங்கன்னா இந்த நம்மளோட ஆசிரியர்மார்களுக்கும் ரொம்ப சப்போர்ட்டாக ஒரு உதவியாக இருக்கும். ஆனால் அது நிறைய இடங்கள் நடக்கிறது இல்லை. அப்போ மாற்றம்னா அப்போ வந்து இங்கே வந்து பிள்ளைகள் அடுத்த கட்டத்துக்கு போகணுமா இருந்தால் பெற்றோர்களும் அவங்கள மாற்றிக்கொள்ளணும். அவங்ககிட்டையும் மாற்ற ஒரு சில மாற்றங்கள் வந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்களை நம்ம சரியான ஒரு வெற்றியை காணலாம் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் இப்போ வந்து நம்ம பாடசாலைகளில் வந்து வருடம் வருடம் எங்களோட தரம் உயர்த்தப்படுது அப்படிங்கிற நம்மளோட அதாவது கல்வி தரத்தில் பிள்ளைகள் இந்த முறை எவ்வளோ பேர் இந்த மாதிரி மார்க்ஸ் எடுத்திருக்காங்க, அதே மாதிரி எத்தனை பேர் இந்த பரீட்சைகளை சித்தி பெற்று இருக்கிறாங்க இப்படிங்கிற விஷயத்தை பார்த்தா எங்களோட பாடசாலைகள் தரம் உயர்த்துவாங்க. அந்த நே அதே நேரத்தில் ஏதாவது இந்த ஸ்காலர்ஷிப்லையும் வந்து முக்கியமாக இங்கனக்கில் அந்த கருத்து நடக்கிற இந்த பாடசாலைகளையும் இப்போ ஒரு காலத்தையும் தாண்டி இப்போ வந்து அடுத்தடுத்து அடுத்து பிள்ளைகள் வந்து அதிக புள்ளிகள் எடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதே மாதிரிக்க என்னென்னு கேட்டால் அதாவது சித்தி பெறக்கூடிய எண்ணிக்கையும் கூட்டிகிட்டு போகுது. வருடம் வருடம் குறைந்தது ஒரு மூன்று பிள்ளைகள், ஐந்து பிள்ளைகள், ஏழு பிள்ளைகள் இப்படிங்கிற மாணவர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த வளர்ச்சி இருக்குமா இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த அந்த வகையில் இன்றைக்கி இப்படி பிள்ளைகளோட தரத்தை உயர்த்தி கொள்றதுல நாங்கள் வந்து நம்ம பேரண்ட்ஸ் பெற்றோரும் சரி, பாடசாலை அதிபராசும் சரி கவனம் எடுத்தால் தான் அந்த கவனத்துக்கேற்ற மாற்றம் ஒன்று கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதோட இன்னொரு விஷயம் ஒன்று, இந்த இந்த புதிய தலைமுறை குழுவில் வந்து வெளிநாட்டு உறவுகள் மட்டும் இல்லாமல் இலங்கை வாழ் உறவுகளும் கூட இருக்கிறாங்க. இன்றைக்கி இலங்கையில் பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது பெரிய ஒரு பெரிய ஒரு சுமையாக இருக்குது. அப்படி இருந்தும் கூட அதை கூட இப்போ பொருட்படுத்தாமல் இலங்கை வாழ் உறவுகளும் கூட இந்த கருத்தரங்குக்காக இருக்கலாம், இந்த குழு வேலை திட்டத்துக்காக இருக்கலாம், நிறைய உதவிகளை, பண உதவிகளையும் மனித வளத்தையும் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். எனவே அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.